ரத்நாயக்காவுக்கு என் மீது ஒரு மரியாதை கலந்த பார்வை.
ம்.
ஒரு நாள் முன்னரங்கத்துல ஒரு தாக்குதல் நடக்குது. ஒரு பத்து பதினஞ்சு பேரை வரிசையா நிப்பாட்டி கிடக்கு. அதுல நிப்பாட்டி போட்டு புலிகள் வந்து தாக்குதல் நடத்தி விட்டார்கள். இந்த புலட்ர போட்டை சுட்டு கொண்டது அன்னைக்கு தான். அப்போ ரத்நாயக்கா கூப்பிட்டு வச்சுட்டு சொல்றாரு, ஏண்டா அங்க அங்க ராணுவம் இருக்கு, இங்க ராணுவம் இருக்கு, அங்கே எல்லாம் அடிக்கிறதுக்கு இந்த மக்கள் வந்து போற இடத்துல வந்து ஏண்டா இங்க தாக்குதல் நடத்துற நீங்கள், டே ஏண்டா பிரபாகரன் சொன்னார் இங்க தாக்குதல் நடத்த சொல்லி, அந்த மக்களுக்கு போய் சொல்லுங்கடா வேற எங்க இருந்து தாக்குதல் நடத்த சொல்லி. ஆஹ் பிரபாகரன் சொல்லியிருக்க மாட்டானே இப்படி சொல்றான் ஐயா அவனே.
ம்.
பிரபாகரன் பேரையும் கெடுக்கிறீங்களா நீங்க வந்து பேசுறான் ஐயா அவன். ஆஹ் ரத்நாயக்கா இப்படி பேசிக்கொண்டு நீ பாத்தியா பாக்க இல்ல சீயடி இழுத்து கொண்டு அடிக்கிறான், கண்டபடி அடிச்சு மண்டையில உடைக்கிறான். இப்ப நான் கடைசியில இருந்து ரெண்டா எனக்கு பின்னுக்கு ரெண்டு கிழடுகள், நான் இடையில வாரேன். என்னுடைய ஒரே ஒரு திங்கிங் இருந்தது, இந்த அடி வாங்குறவர்கள் அவ்வளவு பேரையும் காப்பாற்ற வேணும், ரத்நாயக்காவை நம்ப வைக்க வேணும், இதில் வந்தவர்கள் யாருக்கும் இங்கு புலிகள் இருந்து தாக்குதல் நடத்த வந்த புலிகள் வந்திருந்தது தெரியாது என்றது ரத்நாயக்கா உணர்ந்து கொண்டால் மட்டும்தான் இதுல கைது செய்யப்பட்டவர்கள் வீட்டை வருவார்கள் அல்லது வெளிக்கிடைக்கோ பூசாக்கோ போறேன். சரிதானே? அப்ப இவர்களை காப்பாத்துறதுக்கு நான் என்ன செய்யல மட்டும் திங்க் பண்ணி கொண்டு போறேன். ரத்நாயக்கா நீ பாத்தியாடா இல்லையான்னு இப்படி கையை கட்டினான். சார் கண்டிருந்தா ஓடி இருப்பேன். ஒரு சிம்பிள் வேர்டு, சார் கண்டிருந்தா ஓடி இருப்பேன். ரத்நாயக்கா அதிர்ந்து போனேன். உத்தனை அடுத்த வேர்டு அடிச்சவங்களை பார்த்து சொன்னா நிப்பாட்டு ஒருத்தனுக்கு மரியாதை எல்லாரையும் கூட்டி கொண்டான். அதுக்கு பிறகுதான் என்னட்ட கேட்டார், இப்ப நீங்க எல்லாம் பார்க்காம எப்படி புலிகள் அங்க இருந்தாங்கன்னு.
ம்.
நாங்க முன்னுக்கு வந்துட்டோம், நாங்க வரைக்கும் இங்க முன்னுக்கு அவங்க இல்லை, ஒரு தரம் இல்லை, அவங்க எங்களுக்கு பின்னால வந்திருப்பாங்களா இல்ல அங்க மறைஞ்சிருப்பாங்க. எஸ், சரியான ஆன்சர்.